ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 7/4/1981. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சிந்தன சக்தி மூலமாக சர்வ சக்திகளின் சொரூபத்தின் அனுபவம். இன்று பாப்தாதா தன்னுடைய சென்ற கல்பத்து காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட அனைத்து குழந்தைகளையும் பார்த்து மகிழ்ச்சி அடைந்துட்டுருக்கிறாங்க. எப்படி தந்தை மிக அன்போடு குழந்தைகளை எப்பொழுதும் நினைவு செய்கிறாங்களோ அதே மாதிரி குழந்தைகளும் எப்பொழுதும் தந்தையை நினைவு செய்வதில் மற்றும் உயர்ந்த வழிப்படி நடக்கிறதுல இரவு பகலாக ஈடுபட்டுருக்கிறாங்க. பாப்தாதா குழந்தைகளினுடைய ஈடுபாட்டை குழந்தைகள் உள்ளபூர்வமாக மற்றும் உயிருக்குயிராக அன்பு மற்றும் சிநேகத்தோடு எப்பொழுதும் சேவையில் ஈடுபட்டிருப்பதை பார்த்து குழந்தைகளுக்கு அஞ்சலி கொடுக்கிறார். குழந்தைகளுடைய பாக்கியத்தின் பின்னால் இருக்கும் தியாகத்தை பார்த்து பாப்தாதா எப்பொழுதும் தியாகத்துக்காக வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க. அனைத்து குழந்தைகளின் ஒரே எண்ணமாக இருக்கின்ற தந்தையை பிரதட்சணம் செய்யணும் மற்றும் தன்னை சம்பன்னம் ஆக்கணும் அப்படிங்கிற இதையும் பார்த்து பாப்தாதா குஷி அடைகிறாங்க. என்னவாக இருந்தோம் மற்றும் என்னவாக ஆயிட்டோம் அப்படிங்கிற இந்த வித்தியாசத்தை எப்பொழுதும் நினைவில் வச்சுக்கிட்டே அனைவரும் இதே ஈஸ்வரிய போதையில் இருக்கிறாங்க. இதை பார்த்து பாப்தாதாவும் ஆஹா சங்கமயுகத்து குழந்தைகளே ஆஹா அப்படின்னு பெருமிதத்தோடு சொல்கிறாங்க. அந்த அளவு அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள் தங்களுடைய இந்த கடைசி ஜென்மம் வரையிலும் தங்களுடைய அதிர்ஷ்டத்தினுடைய ஓவியத்தை நெற்றியில மகிமை மூலமா, வாயில பாடல்கள் மூலமா மற்றும் கைகளினால் சித்திரங்கள் மூலமா, கண்களில் அன்பு மூலமா எதிர்காலத்தினுடைய அதிர்ஷ்டத்தின் ஓவியத்தை வரைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்று வரையிலும் கூட உயர்ந்த ஆத்மாக்கள் உங்களுடைய நல்ல கால தருணங்களை அது மீண்டும் எப்பொழுது வரும் அப்படின்னு நினைவு செஞ்சிட்ருக்கீங்க. மிகவும் ஈடுபாட்டோடு வரவழைப்பு கோலாகலத்துடன் நடந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி அதிர்ஷ்டம் நிறைந்தவங்க நீங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. உங்களுடைய அதிர்ஷ்டத்தை சுயம் தந்தை மகிமையாக பாடுறாங்க.
இறுதி காலத்து பக்தர்களோ பாதங்களையும் பூஜை செய்கிறாங்க. உங்களுடைய கால் அடிகளில் என்னை ஏற்றுக்குங்க என்று மட்டும்தான் உங்களிடம் கேட்குறாங்க. அந்த அளவு மகான் ஆத்மாக்கள் நீங்கள் அப்படிங்கிறாங்க பாபா. ஆகையினால பாப்தாதாவும் பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. எப்பொழுதும் தன்னுடைய அந்த மாதிரியான சிரேஷ்ட சொரூபத்தை, சிரேஷ்ட அதிர்ஷ்டத்தின் சித்திரத்தை நினைவில் வைங்கிறாங்க பாபா. இதனால என்ன ஆகும்? சக்திசாலியான நினைவு மூலம், சம்பன்ன சித்திரத்தின் மூலம் சரித்திரமும் எப்பொழுதும் சிரேஷ்டமாகத்தான் இருக்கும். எப்படி சித்திரமோ அப்படி சரித்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி நினைவோ அப்படி நிலை. ஆகையினால எப்பொழுதும் சக்திசாலியான நினைவு வச்சிங்க அப்படின்னா நிலையும் இயல்பாகவே சக்திசாலியாக ஆயிடும். எப்பொழுதும் தன்னுடைய அனைத்து குணங்கள், அனைத்து சக்திகள் நிரம்பிய சம்பூர்ண சித்திரத்தை எதிரில் வைங்க. அந்த மாதிரி சித்திரத்தை வைக்கிறதுனால இயல்பாகவே சரித்திரம் சிரேஷ்டமாக ஆயிடும். கடின முயற்சி செய்வதற்கு அவசியமே இருக்காது. எப்போ சிந்தனை சக்தியின் குறை இருக்குதோ அப்போ கடின முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்குது. முழு நாளும் இதே சிந்தனை செஞ்சிட்டு இருக்க தன்னுடைய உயர்ந்த சித்திரத்தை எப்பொழுதும் எதிரில் வச்சிங்க அப்படின்னா சிந்தனை சக்தி மூலம் கடின முயற்சி முடிவடைஞ்சிடும். அதிகமாக கேட்டும் இருக்கீங்க, வர்ணனையும் அதிகமாக செய்கிறீங்க. இருந்தும் நடைமுறையில் சில நேரம் தன்னை பலமற்றவராக ஏன் அனுபவம் செய்கிறீங்க? கடின உழைப்பை ஏன் அனுபவம் செய்கிறீங்க? கடினம் அப்படிங்கிற எண்ணம் ஏன் வருது? இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. கேட்டதன் பிறகு சிந்திப்பது இல்லை. எப்படி உடலினுடைய சக்திக்காக மிக அதிகமான ஜீரண சக்தி தேவையாக இருக்குது, அதே மாதிரி ஆத்மாவை சக்திசாலியாக ஆக்குவதற்காக சிந்தனை சக்தியும் அந்த அளவே அவசியமாக இருக்குது. சிந்தனை சக்தி மூலம் தந்தையிடமிருந்து கேட்ட ஞானம் தன்னுடைய அனுபவமாக ஆயிடுது. எப்படி ஜீரண சக்தி மூலம் உணவு உடல்ல சக்தியாக இரத்தத்தின் ரூபத்தில் நிரம்பிடுது, உணவினுடைய சக்தி தன்னுடைய உடலுக்கு தேவையான சக்தியாக ஆயிடுது. வேறு வேறாக இருப்பது இல்லை. அதே மாதிரி ஞானத்தின் ஒவ்வொரு துளியின் சிந்தனை சக்தி மூலமா தனக்கு சக்தி ஆயிடுது. எப்படி ஆத்மா அப்படிங்கிற முதல் ஞான துளியை கேட்ட பிறகு சிந்தனை சக்தி மூலமா நினைவு சொரூபமாக ஆகிடுற காரணத்தினால நினைவு நான் தான் எஜமானன் அப்படிங்கிற சக்தி நிரம்பியதாக ஆக்கிடுது.
இந்த அனுபவ சக்தி சொரூபமாக ஆக்கிடுது. ஆனால் எப்படி ஆச்சு? சிந்தனை சக்தியின் ஆதாரத்தில். அப்படி ஆத்மானுடைய முதல் ஞானத்துளி அனுபவ சொரூபமாகிடுச்சு இல்லையா? இதே விதமாக நாடகத்தினுடைய ஞானம், நாடகம் அப்படின்னு சொல்வதற்கும் மற்றும் கேட்பதற்கும் மட்டும் கிடையாது. ஆனால் நடைமுறையில் தன்னை கதாநாயகன், நடிகன் அப்படின்னு அனுபவம் செய்கிறேன். அப்படி அனுபவம் செஞ்சீங்க அப்படின்னா சிந்தனை சக்தி மூலமாக அனுபவ சொரூபம் ஆகிடுது என்ற இதுதான் முக்கியமான ஆத்மீக சக்தி. அனைத்திலும் பெரியதிலும் பெரிய சக்தி அனுபவ சொரூபம். அனுபவி எப்பொழுதும் அனுபவத்தின் ஆதாரத்தோடு நடந்துப்பாங்க. அனுபவி ஒரு பொழுதும் ஏமாற்றம் அடையிறது கிடையாது. அனுபவி யாராவது அவரை நிலைகுலைய வச்சா கேட்ட மற்றும் சொன்ன விஷயங்கள்னால ஆடி போக மாட்டாங்க. அனுபவினுடைய ஒரு வார்த்தை 1000 வார்த்தைகளையும் விட அதிக மதிப்புள்ளதாக இருக்குது. அனுபவி எப்பொழுதும் தன்னுடைய பொக்கிஷங்களின், அதாவது அனுபவங்களுடைய பொக்கிஷங்களினால் நிரம்பியவராக இருக்கிறாங்க. அந்த மாதிரி சிந்தனை சக்தியின் மூலமாக ஒவ்வொரு ஞான துளியின் அனுபவி எப்பொழுதும் சக்திசாலியா, மாயா தாக்க முடியாதவராக, தடையால் தாக்கப்படாதவராக, எப்பொழுதும் அங்கதனுக்கு சமமாக ஆடாதவராக, மற்றவர்களை அசைப்பவராக இருப்பாங்க. ஆகவே இப்போ என்ன செய்யணும்னு புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. எப்படி உடலினுடைய அனைத்து நோய்களுக்கான காரணம் ஏதாவது விட்டமின்களுடைய குறையாக இருக்குது அப்படின்னா, ஆத்மாவினுடைய பலகீனத்துக்கான காரணம் கூட சிந்தனை சக்தி மூலமாக ஒவ்வொரு ஞான விஷயத்தின் அனுபவத்தின் விட்டமினுடைய குறை இருக்குது. எப்படி அதில் கூட பல வகையான விட்டமின்கள் ABC அப்படி இருக்குது இல்லையா? அதே போல் இங்கேயும் ஏதோ ஒரு அனுபவத்தினுடைய குறை இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிங்க. விட்டமின் ஏ ஆத்மாவினுடைய விட்டமின், விட்டமின் பி தந்தையினுடையது, விட்டமின் சி டிராமா, கிரியேஷன், படைப்பு அல்லது சர்க்கிள், அதாவது சக்கரம் அப்படின்னு சொல்லுங்க. அப்படி ஏதாவது ஒன்றை வச்சுக்கிங்க. இதிலும் புத்திசாலிகள் தான் இல்லையா? அப்படி எந்த விட்டமினினுடைய குறை இருக்குது அப்படின்னு சோதனை செய்யுங்க. ஆத்மாவினுடைய அனுபவத்தின் குறை, பரமாத்மா சம்பந்தத்தினுடைய குறை, நாடகத்தின் ஆழமான அனுபவத்தின் குறை, தொடர்புல வருவதற்கான விசேஷங்களின் அனுபவத்தின் குறை, அனைத்து சக்திகளின் சொரூபத்தின் அனுபவத்தினுடைய குறை.
நிச்சயமா ஏதாவது ஒன்று இருக்கும். மேலும் இந்த குறைகளை சிந்தனை சக்தி மூலம் நிரப்புங்க. கேட்பது மட்டுமே ஆன சொரூபம் அல்லது சொற்பொழிவு நிகழ்த்தும் சொரூபம் அப்படிங்கிற இதன் மூலமாக மட்டும் ஆத்மாவானது சக்திசாலியாக ஆக முடியாது. ஞான சொரூபம் அப்படின்னா பாபா சொல்றாங்க அனுபவ சொரூபம் அப்படின்னு. அனுபவங்களை அதிகரிங்க. அதற்கான ஆதாரம் சிந்தனை சக்தி தான். சிந்தனை செய்கிறவங்க இயல்பாகவே அதில் மூழ்கி இருப்பாங்க. மூழ்கிய நிலையில யோகாவில் ஈடுபட வேண்டியதாக இருக்காது. ஆனால் நிரந்தரமாக யோகாவில் ஈடுபாட்டில் இருப்பது தான் அனுபவத்தை ஏற்படுத்தும். கடின முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்காது. மூழ்கி இருப்பது அப்படின்னா அன்பு கடலில் மூழ்கி இருப்பது, அந்த மாதிரி யாரும் பிரிக்க முடியாத அளவுக்கு மூழ்கி இருப்பது. அப்படிப்பட்ட நிலையிலிருந்து கடின உழைப்புல இருந்தும் விடுபடுங்கிறாங்க பாபா. வெளிமுகமாக இருப்பதை விட்டீங்க அப்படின்னா கடின உழைப்பிலிருந்து விடுபடுவீங்க. மேலும் அனுபவங்களின் உள்நோக்கு முக சொரூபத்தில் எப்பொழுது மூழ்கி இருங்க. அனுபவங்களினாலும் கடல் இருக்குது இல்லையா? ஒன்றிரண்டு அனுபவம் கிடையாது, அளவற்ற அனுபவங்கள். ஒன்றிரண்டு அனுபவங்கள் செய்துட்டீங்க அப்படிங்கிற அனுபவத்தின் குளத்தில் குளிக்காதீங்க. கடலுடைய குழந்தைகள் அனுபவங்களின் கடல்ல மூழ்கிடுங்க. நீங்க குலத்தினுடைய குழந்தைகளோ இல்லை தானே. இந்த தர்ம தந்தைகள் மகான் ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க அனைவரும் குலங்கள். நீங்களும் குலத்திலிருந்தோ வெளியில் வந்துட்டீங்க இல்லையா? அநேக குளங்களினுடைய தண்ணீரை குடித்தாகிடுச்சு, இப்போ ஒரு கடல்ல மூழ்கிட்டீங்க இல்லையா அப்படிங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி எப்பொழுதும் சக்திசாலியாக இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, எப்பொழுதும் அனைத்து அனுபவங்களினுடைய கடலில் மூழ்கியிருக்கும் ஆத்மாக்களுக்கு, எப்பொழுதும் தன்னுடைய சம்பூர்ண சித்திரத்தை எதிரில் வைத்து சிரேஷ்ட சரித்திரவானாக ஆகும் ஆத்மாக்களுக்கு, எப்பொழுதும் சிரேஷ்ட பாக்கியவான் ஆத்மாக்களுக்கு, எப்பொழுதும் உள்நோக்கு முகமாக இருக்கும் அனைவரையும் சுகமானவர்களாக ஆக்கும் ஆத்மாக்களுக்கு, அந்த மாதிரி இரட்டை ஹீரோ கதாநாயக ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதா கேட்குறாங்க, எப்பொழுதும் தன்னை தந்தையினுடைய அருகில் இருக்கும் ரத்தனமாக நினைக்கிறீங்களா அப்படின்னு.
அப்படி அருகில் இருக்கக்கூடிய ரத்தனத்தினுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்? அருகாமையில் இருப்பது அப்படின்னா சமமாக ஆகிறது. அருகாமை அப்படின்னா தொடர்புல இருப்பது. தொடர்புல இருக்கிறதுனால என்ன ஆகும்? அதனுடைய வண்ணம், அதாவது பிரபாவம் ஏற்படும். யார் எப்பொழுதும் தந்தையினுடைய அருகில், அதாவது தொடர்புல இருப்பாங்களோ அவங்களுக்கு தந்தையினுடைய பிரபாவம் ஏற்படும். ஆகையினால தந்தைக்கு சமமாக ஆகிடுவாங்க. அருகில அப்படின்னா சமநிலை. அப்படி அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறார். ஒவ்வொரு குணத்தை எதிரில் வைத்துக்கொண்டே எந்தெந்த குணத்தில் தந்தைக்கு சமமாக ஆகியிருக்கேன் அப்படின்னு சோதனை செய்ய சொல்கிறாங்க பாபா. ஒவ்வொரு சக்தியை எதிரில் வைத்து நான் எந்த சக்தியில் சமமாக ஆகியிருக்கேன் அப்படின்னு சோதனை செய்யுங்க. உங்களுடைய பட்டமே மாஸ்டர் சர்வகுண சம்பன்னம், மாஸ்டர் சர்வ சக்திவான். அப்படி இந்த பட்டம் எப்பொழுதும் நினைவில் இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அனைத்து சக்திகளும் வந்துருச்சு அப்படின்னா வெற்றி கிடைச்சிருச்சு. பிறகு ஒரு பொழுதும் தோல்வி ஏற்பட முடியாது. யார் தந்தையினுடைய கழுத்தின் மாலையாக ஆயிட்டாங்களோ அவங்களுக்கு ஒரு பொழுதும் தோல்வி ஏற்பட முடியாது. ஆகினால நான் தந்தையினுடைய கழுத்தின் மாலையாக இருக்கிறேன் அப்படிங்கிற இந்த நினைவை எப்பொழுதும் வச்சுக்கிங்க. இதனால மாயா கிட்ட தோல்வி அடைவது முடிவடைஞ்சிடும். தோல்வி அடைபவராக இன்றி தோல்வி அடைய செய்பவராக ஆகிடுவீங்க. அந்த மாதிரி போதை இருக்குதான் பாபா கேட்கிறார். அனுமனை மகாவீர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? மகாவீர் என்ன செய்தார்? இலங்கையை எரிச்சிட்டார். அவர் எரியல, வாள் மூலமாக இலங்கையை எரிச்சிட்டார். அப்படி நீங்களும் இலங்கையை எரிக்கக்கூடிய மகாவீரர் தானே? தனக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு நினைத்து மாயா வரட்டும். ஆனால் நீங்க அதனுடைய அதிகாரத்தை அழிச்சி அடிமையாக்கிடுங்க. ஹனுமானனுடைய விசேஷமாக அவங்க எப்பொழுதும் சேவாதாரியாக இருந்தாங்க அப்படின்னு காண்பிக்கிறாங்க. அவர் தன்னை சேவகன் அப்படின்னு நினைச்சார். அப்படி இங்கே யார் எப்பொழுதும் சேவாதாரியாக இருக்கிறாங்களோ அவங்க தான் மாயாவின் அதிகாரத்தை அழிக்க முடியும்.
யார் சேவாதாரியாக இல்லையோ அவங்களால மாயாவனுடைய ராஜ்யத்தை எரிக்கவே முடியாது. அனுமானினுடைய இதயத்தில் எப்பொழுதும் ராம் அமர்ந்திருந்தார் இல்லையா? ஒரு ராமை தவிர வேறு யாருமே இல்லை அப்படி இருந்தார். அப்படி தந்தையை தவிர வேறு யாருமே இதயத்தில் இருக்கக்கூடாது. தன்னுடைய உடலினுடைய நினைவு கூட இதயத்தில் இருக்க வேண்டாம். உடல் கூட பிறருடையது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? எப்பொழுது உடல் கூட நம்முடையது இல்லை அப்படின்னா இன்னொருவர் இதயத்தில் எப்படி வர முடியும்னு கேட்குறாங்க பாபா. குடும்ப வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே தன்னை குடும்பஸ்தன் அப்படின்னு நினைக்காம ட்ரஸ்டின்னு புரிஞ்சிக்கிங்க. குடும்பஸ்தன் அப்படின்னு நினைக்கிறதுனால முந்தைய கடந்த காலத்து சுமை தலையில வந்துடுது. ட்ரஸ்டி அப்படின்னா டபுள் லைட், அதாவது சுமையற்றவர். எப்பொழுது ஆத்மீக சொரூபத்தில் இருக்கீங்க அப்படின்னா ட்ரஸ்டி. உடலினுடைய நினைவு இருக்குது அப்படின்னா குடும்பஸ்தன். குடும்பஸ்தன் அப்படின்னா மோகம், மாயாவினுடைய வலையில மாட்டிக்கொண்டு இருப்பவங்க. ட்ரஸ்டி அப்படின்னா எப்பொழுதும் லேசாக ஆகி குஷியில பறக்கிறவங்க. ட்ரஸ்டி அப்படின்னா மாயாவினுடைய வலை முடிந்தது. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. அனைத்து பொறுப்புகளினுடைய சுமையை தந்தைகிட்ட கொடுத்துட்டு எப்பொழுதும் தன்னுடைய முன்னேற்றத்தை செய்யக்கூடிய சகஜ யோகியாக ஆகுக அப்படின்னு. எந்த குழந்தைகள் தந்தையினுடைய காரியத்தை நிறைவேற்றும் பொறுப்பிற்காக உறுதிமொழி மேற்கொள்கிறாங்களோ அவங்களுக்கு தந்தையும் அந்த அளவே சகயோகம் கொடுக்குறாங்க. என்னென்ன வீணாதனுடைய சுமை இருக்குதோ அதை மட்டும் தந்தைகிட்ட விட்டுடுங்க. தந்தையினுடைய குழந்தையாகி தந்தையிடம் பொறுப்புகளினுடைய சுமையை கொடுத்து விடுறதுனால வெற்றியும் அதிகம், முன்னேற்றமும் சுலபமாக ஏற்படும். ஏன் மற்றும் என்ன அப்படிங்கிற கேள்வியிலிருந்து விடுபட்டிருங்க. முக்கியமாக முற்றுப்புள்ளியிடும் நிலையில் இருந்தீங்க அப்படின்னா சகஜ யோகி ஆகி அதீந்திரிய சுகத்தின் அனுபவம் செய்து கொண்டே இருப்பீங்க. ஸ்லோகன்: மனம் மற்றும் புத்தியில் நேர்மை இருக்கிறது என்றால் தந்தை மற்றும் பரிவாரத்தின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக ஆகிடுவாங்க. தந்தை மற்றும் பரிவாரத்தினுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்களாக ஆகணும் அப்படின்னா மனம் மற்றும் புத்தியில் நேர்மை இருக்கணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.